ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 15 ஜனவரி 2025. இன்று மாட்டுப்பொங்கல். இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் வாழ்த்துலாம் சொல்லி உங்கள் எல்லாரையும் கலாய்க்க விரும்பல. திரும்ப நீங்கள் எனக்கு வாழ்த்து சொல்லி என்னை கலாய்ச்சிருவீங்க. அதனால் இன்றைக்கு வீடுகளில் மாடு வளர்ப்பவர்களும் இன்றைக்கு வந்து ஜல்லிக்கட்டில் கலந்துக்க போகிற மதுரை மாவட்ட வீரர்களுக்கும் மட்டும் நான் வந்து மாட்டுப்பொங்கல் வாழ்த்து சொல்லி இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் அப்படின்னு உங்களை அழைச்சிட்டு போகிறேன். சரி, முதல் கேள்விக்கு போயிடலாமா? இடமிருந்து வலம் 2. ஆங்கில தட் தமிழில். ஆங்கில தட் வந்து தமிழில் என்ன சொல்லலாம்? அது இல்லை தட்டுனா இன்றைக்கி என்ன ஒரே இப்போல்லாம் ஆங்கில வார்த்தையை கேட்டிருக்காங்க. நேற்று வந்து வாட் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி வந்து தட்டு கேட்டிருக்காங்க. 2 மேலேருந்து கீழே ஆள ஆரம்பிக்குது. அப்படின்னு பார்க்கலாம். டேஸ் அடித்தால் அம்மியும் நகரும். அடிமேல் அடித்தால் அம்மியும் நகரும் சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது. அடிமேல் போட்டுடலாம். சரி, அப்படியே 5 பார்த்துடலாமா? டியில் முடியுது. இடமிருந்து வலம். டேஸ் எனக்கு நீ எனக்கு மேவும் விரல் நான் உனக்கு. இது பாரதியார் பாடல் இல்லை. வீணையடி நீ எனக்கு மேவும் விரல் நான் உனக்கு. அருமையான பாடல் இது வந்து வீணையடி. சரி, 1 மேலிருந்து கீழ் நை இருக்குது. இன்டர்நெட் தமிழில், தமிழில் இன்டர்நெட் இணையம். இம்மு இல் இருக்குது. 8 இடமிருந்து வலம். தமிழ் நாடக தந்தை என அறியப்படுகிறார் டேஸ் சம்பந்த முதலியார். பம்மல் சம்பந்த முதலியார் எல்லாருக்குமே தெரியும். பம்மல். 8 மேலிருந்து கீழ் பேல ஆரம்பிக்குது. குதிரை, குதிரைக்கு இன்னொரு வார்த்தை பரி. 9 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. பேனாவில் இருப்பது, பேனாவில் இருப்பது மை, மசின்னு சொல்லலாம். 7 இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. உழைப்பாளர் திருநாள், உழைப்பாளர் திருநாள் மே 1, மே தினம். மே தினம் தான் வரும்னு நினைக்கிறேன். தினமாக ஒன்றா, 1ஆம் தேதி மே தினம் போடுறேன். தினம் மே 1 இல்லை, மே தினம் உழைப்பாளர் தினம். சரி, 3 மேலிருந்து கீழ் இம் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். மதுரை முன்பு இப்படி அழைக்கப்பட்டது. மதுரையுடைய பழைய பெயர், பெரிய பெயர் என்னது? கடம்பவனம். இது ஒரு கதை கூட சொல்லியிருக்கிறேன் முன்னாடியே உங்களுக்கு. கடம்பவனம், கடம்பவனம் எப்படி பேர் வந்துச்சு, அதில் ஒரு வியாபாரி வந்து மேலிருந்து ஒரு ஒளி இறங்குவதை பார்த்தார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து அடுத்த நாள் தேடி பார்க்கும்போது அந்த கடம்பவனத்துக்கு நடுவில் வந்து ஒரு லிங்கம் இருந்தது. அங்கே வந்து அரசன் வந்து கோயில் எழுப்ப சொல்லி அவனுக்கு வந்து அரசனுக்கு கனவில் கட்டளை வந்தது. அதை வந்து அங்கே தான் வந்து இப்போது மதுரை மீனாட்சி கோயில் வந்து கட்டப்பட்டது. அதை சுற்றி தான் வந்து அந்த மதுரை நகரம் வந்து நிர்மாணிக்கப்பட்டது அப்படின்லாம் வந்து பேசியிருக்கிறோம். சரி, 10 இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. உப்பில்லா டேஸ் குப்பையிலே, உப்பில்லா பண்டம் குப்பையிலே.
சரி, இம் இருக்குது பண்ணுறோம். ஓகே, இங்கே வந்துடலாம். 3 இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. ஒரு சம்பவத்தை சொல்லி படிப்பினையுடன் முடிப்பது. ஒரு சம்பவத்தை சொல்லி படிப்பினையுடன் முடிப்பது என்னது? கதையா? படிப்பினை இல்லாமல் கூட கதையை முடிக்கலாம். வேறு என்ன சொல்ல வராங்க? எனக்கு கதைன்னு தான் தோணுது. உங்களுக்கு வேறு வார்த்தைகள் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. ஒரு சம்பவத்தை சொல்லி படிப்பினையுடன் முடிப்பது, சரியா? கதையை நான் போட்டிருக்கிறேன். சரி, இந்த சின்ன வார்த்தைகள் முடிச்சிடலாமா? 6 இடமிருந்து வலம். இடுப்பு, இடுப்புக்கு இன்னொரு வார்த்தை 2 இடத்துல இடை. 4 மேலிருந்து கீழ் டைல முடியுது. வடக்கிலிருந்து வீசும் காற்று, வடக்கிலிருந்து வீசினா வாடை, தெற்கிலிருந்து வீசினா வந்து தென்றல். 13 இடமிருந்து வலம் ந இருக்குது. இறைவனுக்கான அபிஷேக பொருள்களில் ஒன்று. இறைவனுக்கான அபிஷேக பொருள் நிறைய இருக்கின்றன. ந வருது 5 எழுத்து. சந்தனம் தான், சந்தனம். 11 மேலிருந்து கீழ் என்ன இருக்குது பார்க்கலாம். இந்த இருக்குது. நடுத்தர ஊதியம் வாங்கும் பலரது கனவு இதுவாக இருக்க வாய்ப்பு அதிகம். இந்த நடுத்தர ஊதியம் வாங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை என்ன இருக்கும்? சொந்த வீடு தான். சொந்த வீடு தானே அது. டூ ஒன் பார்த்துடலாம். 18 இடமிருந்து வலம். டேஸ் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற பேச்செல்லாம் தகர்த்தெறியப்பட்டு விட்டது. ஓகே, இது வந்து சொந்த வீடு தான், நான் போட்டுடுறேன். நடுத்தர ஊதியம் வாங்கும் பலரின் கனவு சொந்த வீடு. இது வந்து 18 அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படிங்கிற பேச்செல்லாம் தகர்த்தெறியப்பட்டு விட்டது. அடுப்பூதும் போட்டுடலாம். அடுப்பூதும். 19 மேலிருந்து கீழ் பூவில் இருக்குது. ஒரு சிற்றுண்டி ஜெகநாதர் தலத்தையும் நினைவுபடுத்தும் பூரி. 17 மேலிருந்து கீழ் தூள முடியுது. மதுரை தொடக்கத்திலேயே தவிர்க்க வேண்டியது. ஓகே, தொடக்கத்திலேயே தவிர்க்க வேண்டிய ஒன்று என்னது? மதுரையோட தொடக்கத்திலன்னு போட்டிருக்காங்க. மது தான் அது. மது தவிர்க்கப்பட வேண்டியது. 17 இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. ஜனனம் என்பது நடந்தால் பின்னர் டேஸ் நம் என்பதும் நிச்சயம், மரணம் என்பதும் நிச்சயம். பொறுக்கும் போதே அங்கே தலையில் எழுதிடுவாங்க பாஸ், எப்போ போய் சேரணுன்ட்டு. 15 மேலிருந்து கீழ் ரம்முன்னு இருக்குது. 15 இல்லைப்பா, 14க்கு அப்புறம் 17 கொடுத்துட்டாங்க. இது மதுரை எடிஷன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்திருக்க குறுக்கு எழுத்து வந்து சென்னை கிடையாது. சென்னையில் வந்து இன்றைக்கி செய்தித்தாள் வெளியாகவில்லை. அதனால் வந்து இணையத்தில் அவங்களோட இணைய பதிப்புக்கு போய் அங்கேருந்து எடுத்து போட்டுட்ருக்கிறேன். இந்த குறுக்கு எழுத்து புதிர் இது மதுரை பதிப்பு இது. சரி, 15 கொடுக்கல அவங்க மதுரை பதிப்பில். 21 பார்க்கலாம். 21 இடமிருந்து வலம். மாடுகளின் முக்கிய உணவு, மாட்டுக்கு முக்கிய உணவு புல்லு தான்.
அப்போ 15 இடமிருந்து வலம் பார்த்தலாம். பேருந்து என்பது பொதுவாக இப்படி அழைக்கப்படுகிறது. பேருந்து எப்படி அழைக்கப்படுகிறது? பஸ்ஸுன்னு தான். பஸ் என்பது ஆங்கில வார்த்தை. சரி, 14 மேலிருந்து கீழ். Is days கோடாமா ஒரு பிரபல கடல் வழி கண்டுபிடிப்பாளர். இவன் கடல் வழி கண்டுபிடிப்பாளர் என்பது இவனையும் கொள்ளக்காரன் அப்படின்னு சொல்லலாம். வாஸ்கோ டகாமா இவன் வந்து போர்த்துகீசிய நாட்டை சேர்ந்த ஆள் இந்த ஆள். இது அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஐரோப்பாவிலேருந்து இந்தியாவுக்கு கடல் வழி இல்லை இருந்துச்சு. அது வந்து கிரேக்க நாட்டிலேருந்து இருந்துச்சு, 2000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சில நூற்றாண்டுகளாக அந்த கடல் வழி மறந்து போய்விட்டது, வர்றதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கேருந்து அனுப்புகிறாங்க. ஏன்னா இந்தியா வந்து கடல் வழியாக வந்து இந்தியாவுக்கான வழியை கண்டுபிடிச்சாச்சுன்னா மிகப்பெரிய செல்வத்தை அவங்க அள்ளலாம். இந்தியாவிலேருந்து மிளகு, அப்புறம் வந்து மற்ற பொருள் இருக்குல்ல, ஏலக்காய், மிளகு, கிராம்பு, பட்டை, லவங்கம், இந்த பொருட்கள் எல்லாம் மொத்தமாக வந்து சந்தனம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஐரோப்பாவில் விற்றாச்சுன்னா அது வந்து அந்த காலத்தில் வந்து பெட்ரோலுக்கு சமம். இப்போ பெட்ரோல் விற்கிறாங்களோ அது மாதிரி அந்த காலத்தில் அது அவ்வளவு செல்வத்தை அள்ளலாம். சரியா? அதனால வந்து இங்கே வந்து இந்தியாவுக்கு வழி தேடி வந்தார். ஒரு வழியாக வந்து இங்கே கேரளாவில் வந்து கரையேறினார், கோழிக்கோடு பக்கத்தில். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா வந்து வெள்ளைக்காரங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, பிரிட்டிஷ்காரங்க அதே மாதிரி தான் பண்ண ஆரம்பிச்சார். இந்தியாவை வந்து மொத்தமாக நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு இந்தியா, இலங்கை பல இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்துக்காக நுழைஞ்சிட்டு அந்த நாட்டை வந்து அவங்க அடிமைப்படுத்த நினச்சாங்க. அங்கே வந்து காலங்காலமாக வந்து மரக்காயர்கள் வந்து இருக்காங்க. மரக்காயர்கள் வந்து கேரளாவை சேர்ந்த இஸ்லாமியர்கள். அவங்க தான் வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேருந்து அரேபிய நாடுகளுக்கு வந்து இந்த ஏலக்காய், மிளகு இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணி அதுதான் அவங்களோட வாழ்வாதாரம். இவங்க நேராக போன உடனே அவங்க வந்து வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. அந்த துறைமுகத்துக்குள்ளே வந்து இவங்க மரக்காயர்கள் வரக்கூடாது, அவங்களுடைய வியாபாரம் நடக்கக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் வியாபாரம் பண்ணுவோம், நாங்கள் மட்டும் தான் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ட்டு தடை போட்டு அங்கே இருக்கிற அரசரையே வந்து கிட்டத்தட்ட வந்து இது மாதிரி ஆக்கிட்டாங்க. அவங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு பப்பெட் கிங்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்களுடைய இவங்க சொல்கிறத கேட்குற மாதிரி அரசர் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா அங்கே மரக்காயர்கள் வந்து போராட ஆரம்பித்தாங்க, சண்டை போட்டாங்க. மிகப்பெரிய படைகள்லாம் திரட்டி கோட்டையெல்லாம் கட்டி வந்து சண்டை போட்டு வெற்றிகரமாக சண்டை போட்டாங்க. கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு மேலே சண்டை போட்டு இவங்களை அந்த நாட்டை விட்டு துரத்துனாங்க. அதில் அந்த படம் கூட எடுத்திருக்காங்கப்பா. கேரளா மலையாளத்தில் ஒரு படம் வந்திருக்கு, அரபிக்கடலின்டே சிம்மம் அப்படின்ட்டு. முடிஞ்சால் பாருங்கள், அருமையான படம். இவங்களோட வரலாறு சொல்லியிருப்பாங்க, எப்படி வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த அவர்களை வந்து திரும்ப போர்த்துகீசியர்களை வந்து துரத்தி விட்டாங்க, வியாபாரத்தை பண்ண விடாமல் அப்படின்ட்டு இருக்கும். அருமையான படம். சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 18 மேலிருந்து கீழ். கொடு, கொடு என்பதற்கு என்ன சொல்லலாம்? ஆள ஆரம்பிக்குது அழி. 20 இடமிருந்து வலம் வெளியில் முடியுது. நான் நெருங்கி வருகையில் நீ ஏன் டேஸ் போகிறாய்? நெருங்கி வருகையில் நீ ஏன் லீயில் இருக்குது, தள்ளி போகிறாய் அப்படின்னு சொல்லலாமா? தள்ளி போகிறாய். 12 மேலிருந்து கீழ் தாள முடியுது. கண்ணபிரான் தன் சுண்டு விரலால் டேஸ்னகிரியை தூக்கினார். கோவர்தனகிரி மலையை தூக்கினார். கோவர்தனகிரி தன நான் வந்து கேள்வியிலே இருக்குது. 16 இடமிருந்து வலம் இரு இருக்குது. செவ்வாய் கிரகம் ஆங்கிலத்தில், செவ்வாய் கிரகம் ஆங்கிலத்தில் மார்ஸ். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இதுக்கு முடிஞ்சால் வந்து வேறு ஏதாவது வார்த்தைகள் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். கதையை நான் போட்டிருக்கிறேன். நான் இதற்கு வேறு பொருத்தமான ஒரு சம்பவத்தை சொல்லி படிப்பணியுடன் முடிப்பது சொல்லியிருக்காங்களா, வேறு பொருத்தமான பதில் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.